நம்முடைய லட்சியம் என்ன, நம்முடைய நோக்கம் என்ன, நம்ம சபையாக கூடி வருகிறதுனுடைய முக்கியத்துவம் என்ன, நாம் செய்கிறது எல்லாம் ஆண்டவருக்கு அங்கீகரித்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறதா, ஆண்டவர் என்னதான் செய்ய சொல்றாரு, நம்ம செய்ய சொல்லுகிறத பார்த்து நம்ம கொஞ்சமாவது பொருட்படுத்தி அதை செய்கிறவர்களாக இருக்கிறோமா, அல்லது ஏதோ உலகம் போகிற போக்கு அப்படி போ போகிறவர்களாக இருக்கிறோமா? தண்ணீர் ஓடுகிற தண்ணீரில் மிதக்கிறதான படகு அந்த தண்ணீரில் ஓ ஓடிக்கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அது அக்கறைக்கு போய் சேராது, அது சுழலில் போய் மாட்டி கொண்டு தவிக்கும். ஆனால் அக்கறைக்கு போகிறதான படகை பொறுத்த மட்டிலும் அதற்குரியதான துடுப்புகளை வைத்து அதை நம்ம தள்ளி கொண்டு போவோம் என்று சொன்னால் அக்கறைக்கு போக போகலாம். அதுக்கு அந்த பொறுப்பு தான் இன்றைக்கி சபைக்கு சபைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் எல்லாரும் அவருடைய வருகை வருகிறது வரட்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறவர்களாக இருக்கும்போது நம்முடைய ஜெபங்கள் எல்லாம், ஆண்டவரே நீங்கள் வர வருகிறதுக்கு முன்பாக ஒரு ஆத்மாவையாவது நான் சபையிலே சேர்க்கணும், ஒரு ஆத்மாவாவது ரட்சிக்கப்படணும் என்று சொல்லுகிற ஒரு ஆர்வம் நமக்குள்ளே இருக்கணும். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்ம வீடுகளிலே அந்த ஊழியத்தை நிறைவேற்ற முடியும். நம்முடைய தனிப்பட்ட முறையில் நம்முடைய வீடுகளிலேயே அந்த ஊழியத்தை நிறைவேற்ற முடியும். நம்ம வீட்டில் நடக்கிற ஜெப ஜெப ஒழுங்கு ஒழுங்கான ஜெபம் நடந்தால் போதும், அது நிமித்தமாக ஏதாவது ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படும். நம்ம வீட்டில் அந்த ஜெபம் நடந்தால் போதும், ஒரு ஆத்மா நிச்சயமாக ரட்சிக்கப்படும். ஆகவே இப்படிதான் நம்ம சபையாக செயல்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நேரத்திற்கு வந்திருக்கிறோம், ஒரு அவசரமான நேரத்துக்கும் வந்திருக்கிறோம். ஆகவே நம்முடைய வீடுகளிலே அந்த ஜெபம் நடக்க வேண்டும். Praise God, hallelujah.